அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் பதினொன்று I L O International Labour Association சர்வதேச தொழிலாளர் அமைப்பு உருவாக்கப்பட்ட தினம். இது எந்த ஆண்டு உருவாக்குறாங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெனீவா, சுவிட்சர்லாந்து அங்கே உருவாக்குறாங்க. அதன் பிறகு கூட்டமானது முதல் கூட்டமானது அங்கேயே அப்போவே நடக்குது. அதன் பிறகு நம்ம இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிரந்தர உறுப்பினராக அதில் சேர்றாங்க. அதோடு இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நியூ டெல்லி, அதாவது புதுடெல்லியில் அதற்கான அலுவலகம் தொடங்கப்படுது. இந்த ஐஎல்ஓ அப்படிங்கிறது இதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும், மேம்பாடு அடைய வேண்டும், இதெல்லாம் தான் அடிப்படை நோக்கமாக வச்சு தற்போது வரை செயல்பட்டு வராங்க. அதன் பிறகு இந்த ஐஎல்ஓ அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஐநா சபையில் உறுப்பினர் ஆகுது. அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார ஒரு அமைப்பாக செயல்பட்டு வருது. இதெல்லாம் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஐஎல்ஓ இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் இந்த அமைப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அப்படிங்கிறத பாராட்டி வழங்குறாங்க. இது போன்ற செய்திகளை நம்ம சேனலில் டெய்லி தெரிஞ்சிக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.